டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் திருமணம் முடித்து சில மாதங்களே ஆன ஒரு இளம்பெண் தன்னுடைய தாயை காண்பதற்காக தாயின் வீட்டிற்கு வருகின்றாள். வீட்டிற்கு வந்ததும் தாய்க்கு புரிந்து விட்டது, இவள் ஏதோ ஒரு பிரச்சனையை தன்னிடம் சொல்வதற்காகத்தான் தன்னுடைய வீட்டிற்கு காலை வேளையிலே வருகின்றாள் என்பது தாய்க்கு புரிந்து விட்டது. இருந்தாலும் அதை வெளி வெளிக்காட்டாமல் தன்னுடைய மகளை உள்ளே அழைத்து அவளுக்கு காலை உணவை உண்ண கொடுத்து தேநீர் அருந்த கொடுத்து அவளது சுகதுக்கங்களை விசாரித்துக் கொள்கின்றாள். சிறிது நேரம் கழித்ததும் அந்த யுவதி தன் தாயிடம் தான் வந்த காரணத்தை சொல்கின்றாள். திருமணம் முடித்த ஆரம்பத்திலே தன்னுடைய கணவன் தன்னுடன் மிகவும் அன்பாக நடந்ததாகவும், தன்னுடைய மாமியார் தன்னை மிக அன்பாகவும் பாசமாகவும் நடத்தியதாகவும், தன்னுடைய கணவனின் சகோதரிகள் தன்னுடன் மிக அன்பாக நடந்ததாகவும், இப்பொழுது ஒரு மூன்று அல்லது நான்கு மாதங்கள் சென்ற நிலையிலே தன் மீது தன் கணவனுக்கு இருந்த அன்பு குறைவடைந்து விட்டதாகவும், தன்னுடைய மாமியார் தன்னை வெறுத்து பேசுவதாகவும், தன்னுடைய மச்சாள்மார் தன் மீது பழைய மாதிரி அன்பு காட்டுவதில்லை எனவும் பல முறைப்பாடுகளை செய்கின்றாள். இந்த தாயோ மிக அமைதியாக இவை எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டிருக்கின்றாள். அவளது இளமை காலத்திலும் இவ்வாறான சம்பவங்கள் நிச்சயமாக நடந்திருக்கக்கூடும். எல்லா விடயத்தையும் கேட்டுக்கொண்ட பின்னர் மகளை தனியாக புத்தி சொல்லி அனுப்பிவிடுவதற்கு அந்த தாய் தயாராக இல்லை. அவள் இந்த மகள் கூறிய எந்த ஒரு விடயத்துக்கும் எந்த ஒரு பதிலும் கூறாமல் அவளை தன்னுடைய சமையல் அறைக்குள் அழைத்து செல்கின்றாள். அழைத்து சென்றதும் ஒரு முட்டை, ஒரு கரட் கிழங்கு, தேயிலை, இந்த மூன்று பொருட்களையும் எடுத்து இந்த மூன்று பொருட்களையும் ஒரு முறை தொட்டு பார்க்கும்படி தன்னுடைய மகளிடம் சொல்கிறாள். மகள் அம்மாவுக்கு என்ன பைத்தியமா என்று நினைத்தவாறு அந்த மூன்று பொருட்களையும் தொட்டு பார்த்துக் கொள்கின்றாள். இப்பொழுது தாயார் அடுக்களையிலே மூன்று அடுப்புகளிலே நெருப்பை பற்ற வைத்து மூன்று அடுப்புகளிலும் மூன்று பாத்திரங்களை வைத்து அந்த பாத்திரத்தினுள்ளே சம அளவான நீரை விடுகின்றார். இந்த நீர் கொதித்து வரும் வரை காத்திருந்த பின்னர் ஒரு பாத்திரத்திலே இந்த முட்டையை, அடுத்த பாத்திரத்திலே அந்த கரட்கிழங்கை, இன்னொரு பாத்திரத்திலே அந்த தேயிலையை இட்டு மீண்டும் நன்றாக கொதிக்க வைக்கின்றனர். இப்பொழுது ஒரு அரை மணித்தியாலம் வரை அந்த மூன்று விடயங்களும் கொதித்த பின்னர் அடுப்பை நிறுத்தி இந்த பொருட்களை வெளியே எடுக்கின்றனர். முட்டையை வெளியே எடுத்து கோதுகளை நீக்கி ஒரு பாத்திரத்திலே வைக்கின்றார். அந்த கேரட் கிழங்கை அப்படியே எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வைக்கின்றார். இந்த தேயிலையை எடுக்க முயல்கின்றார். தேயிலை அங்கே கரைந்து விட்டது. எனவே அதை ஒரு ஒரு கிளாஸிலே ஊற்றி மேசையிலே வைக்கின்றார். வைத்த பின்னர் இப்பொழுது மகளிடம் சொல்கின்றார், இப்பொழுது நீ இந்த மூன்று பொருட்களையும் தொட்டுப்பார் என்று சொல்லி. மகள் முட்டையை தொட்டு பார்க்கின்றாள். அதன் பின்னர் கேரட் கிழங்கை தொட்டு பார்க்கின்றாள். அதன் பின்னர் தேயிலை உள்ள அந்த சாயத்தை பார்க்கின்றாள்.
இப்பொழுது தாயார் மகளுக்கு விளக்கத் தொடங்குகின்றார். ஆரம்பத்திலே தொட்டுக்கும் பார்க்கும் பொழுது மிகவும் கடினமாக இருந்த இந்த முட்டை இப்பொழுது மென்மையாக மாறிவிட்டது. அந்த முட்டையினுள்ளே ஒரு கரு கூட உயிரோடு இருந்திருக்கும். ஆனால் அந்த கரு இப்பொழுது இறந்து விட்டது, மிகவும் மென்மையாக இருக்கின்றது. ஆரம்பத்திலே நீ தொட்டு பார்க்கும் பொழுது கடினமாக இருந்த இந்த கேரட் கிழங்கு இப்பொழுது மிக மென்மையாக மாறிவிட்டது. ஆரம்பத்திலே நீ தொட்டு பார்க்கும் பொழுது மிக மென்மையாக இருந்த தேயிலையை இப்பொழுது காணவே இல்லை. அது அந்த நீருடன் முற்றுமுழுதாக கலந்து அந்த நீராகவே மாறிவிட்டது. இந்த கேரட் கிழங்கு, முட்டை, தேயிலை எவ்வாறு தங்களுடைய வடிவத்தை மாற்றிக்கொண்டனவோ அதே போன்றுதான் மனிதனது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற பிரச்சனைகளும். பிரச்சனைகள் என்பது எப்போதும் இருக்கத்தான் செய்யும். அதனை நாங்கள் பார்க்கின்ற விதத்திலே தான் அந்த பிரச்சனையை நாங்கள் எவ்வாறு கையாள்கிறோம் என்பது இருக்கும் என்று இந்த தாய் சொன்னபோது அந்த மகளுக்கு அனைத்து விடயங்களும் தெளிவாக விளங்குகின்றது. சரியம்மா, நான் என்னுடைய வீட்டிலே, என்னுடைய கணவனின் வீட்டிலே ஏற்படுகின்ற பிரச்சனைகளை இனி நான் சமாளித்துக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு மிக சந்தோஷமாக அந்த தாயிடமிருந்து விடைபெற்று செல்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை இந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். பிரச்சனைகள் என்பதை நாங்கள் எவ்வாறு எதிர்கொள்கின்றோம் என்பதில் தான் அந்த பிரச்சனைகளை நாங்கள் எவ்வாறு வெற்றி கொள்ளப் போகின்றோம் என்கின்றது தங்கியுள்ளது என்பதைத்தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.